எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. இந்த வீடியோவில் மாயாவும் பூர்ணிமாவும் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா கிட்ட வேற லெவலில் ஒரு மைண்டு வந்து கேம் ப்ளே பண்ணுறாங்க அப்படிங்கிறதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுவதுமாக பார்க்க போகிறோம். ஸோ விஜய் வர்மா ஒரு பக்கம் வந்து முழு சொம்பாகவே மாறிட்டான் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லுவோம் தெரியுமா, சந்திரமுகி படத்தில் முழு சந்திரமுகியாக மாறிட்டான்ட்டு. அந்த மாதிரி விஜய் வர்மா அப்படி ஒரு விஷயம் பண்ணியிருக்காப்புல. அதுக்கடுத்து நிக்சன் கிட்ட வந்து சில விஷயங்கள் அட்வைஸ் பண்ணுறாங்க அர்ச்சனா. இந்த ஒரு 3 டாபிக் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அந்த எலிமினேஷன் கேம் ஆடுறாங்க மாயா. ஸோ விக்ரமை வந்து சரியாக பார்க்கல, ஒழுங்காக வந்து அவருக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கொடுக்கல, போகிறப்ப ஒரு பேசிக் ரெஸ்பெக்ட் கொடுக்கல அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து பூதாகரம் ஆயிடுச்சு. ஸோ அதை வந்து மாயா வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா கிட்ட கேட்குறாங்க, எதுக்குங்க நீங்கள் சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இந்த மனிதாபிமானம் இல்லை இப்படிலாம் என்னை வந்து பிராண்ட் பண்ணாதீங்க, அது உங்களுக்கு தேவையில்லாத, அதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள் உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரிலாம் வந்து எல்லா கேள்வி கணைகளையும் நம்ம அர்ச்சனா மேலே வந்து விட்றாங்க. அர்ச்சனா அதுக்கெல்லாம் சலிச்சாலா? மொதல் உட்காந்துட்டு இல்லைங்க எனக்கு அப்படி புரிஞ்சிச்சு, நான் வந்து யாரை சொல்லியும் கேட்கல, எனக்கு தோணுச்சு, நான் பார்க்குறப்ப நீங்கள் வந்து அந்த மாதிரி இருந்துச்சு, ஸோ ரொம்ப வந்து ஹர்ட் ஆயிடுச்சு, அதனால் நான் வந்து அப்படி பண்ணலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைங்க அப்படி நீங்கள் நினைக்கக்கூடாதுங்க, அது என்னுடைய ரியாக்ஷன் சரியா, எனக்கும் அவனுக்கும் 1008 பிரச்சனை இருக்குது, நானும் அவனும் பயங்கரமான ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ எனக்கு அப்படி தான் ஒரு ஹேட் நான் காட்டுவேன் என்னுடைய இதில், நீங்கள் அப்படி காட்டுவீங்க, ஓகே, நீங்கள் வந்து புனிதர் உத்தமர் மகாத்மா அந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க, பட் நான் வந்து அப்படி தான் அவங்ககிட்ட காட்ட முடியும். ஸோ என்னால் அதை தான் வந்து கொடுக்க முடியும்னோடனே, இல்லைங்க அது ஓகே எனக்கு புரியுதுங்க, பட் இருந்தாலும் அவன் கூட இவ்வளோ நேரம் பழகியிருக்கான், ஸோ அவன் போகும்பொழுது லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிரிச்ச முகத்தோடையோ இல்லை வந்து நீங்கள் வந்து பேசிக்காக ஒரு ரெஸ்பெக்ட் வந்து கொடுக்கணும் அப்படின்றது தான் பாயிண்ட், அர்ச்சனாவுடைய பாயிண்ட். அதுதான் மக்களும் எதிர்பார்த்தோம், என்னடா அது ஆட்டிடியூட் வந்து காட்டுறான்ட்டு. அது வந்து அப்படி தான் காட்டுவாளாம் மாயா சொல்லிட்டா தெளிவாக, நான் அப்படி தான் காட்டுவேன், எனக்கு வந்து எவனும் வந்து பார்த்தீங்கன்னா திரை போட முடியாது சரியா, என்னுடைய கேமராக்காக நான் நடிக்க முடியாது, கேமரா இருக்குது நம்ம வந்து இப்படி இருக்கணும் அப்படின்னு நடிக்க முடியாது, நான் இப்படி தான், ஐ ஆம் ஈவில், ஐ ஆம் வில்லன், ஐ ஆம் வில்லி அப்படின்ற மாதிரி ஓப்பனாகவே சொல்கிறாங்க. ஓகே ஓகே எனக்கு புரிஞ்சிருச்சுங்க அப்படின்றாங்க. ஸோ உங்களுக்கும் விக்ரமுக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப அப்போ தான் கேட்குறாங்க இந்த மாதிரி, நானும் விக்ரமும் அதை சால்வ் பண்ணவே இல்லை, ஒரு வாரமாக அவன் என்கிட்ட பேசல, நானும் அவன்கிட்ட பேசலை, ஸோ அதனால் அதை அப்படியே விட்டு போயிடுச்சு, போகும்போது நான் வந்து சும்மா ஹை சொன்னேன் அவ்வளோதான், பாய் சொன்னேன், இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன வேணும், நான் போய் அவங்ககிட்ட போய் ஈன்னு இழிச்சு பேசணுமா, அது என்னுடைய கேரக்டர் கிடையாது, இதுக்கு மேலே உங்களுக்கு புரிஞ்சிச்சா இல்லையான்னு சொல்லி கேட்குறாங்க. பூர்ணிமா அதுதான் வந்து சொல்கிறாங்க, ஏங்க நீங்கள் வந்து நாமினேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி இதை வந்து கேட்டு கிளாரிட்டி கொடுத்துருக்கணுங்க, நீங்கள் வந்து பண்ணிட்டீங்க ஒரு விஷயம், அப்புறம் இப்போ வந்து நீங்கள் கிளாரிட்டி கொடுக்குறேன் அப்படின்ற பேரில் நீங்கள் பண்ணுறது அப்படிங்கிறதே வந்து உங்கள் கேமே வந்து எனக்கு புரியல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே இவங்க இல்லைங்க எனக்கு வந்து இப்பயும் அந்த மனிதாபிமானம் அந்த அடிப்படையில் எனக்கு வந்து ஹேட்டாக இருந்துச்சு, ரொம்ப ஹேட் பண்ணுறாங்க, இப்போ ஹர்ட் பண்ணுற மாதிரி நான் எடுத்துக்கிறேன். அதாவது அர்ச்சனா அவங்களுடைய ஒப்பீனியனை வந்து பார்த்தீங்கன்னா மாற்றவே இல்லை, அதுதான் அர்ச்சனா கிட்ட எனக்கு பிடிச்ச ஒரு விஷயமா இருந்தது. அவங்க சொல்கிறாங்க அப்படின்னோடனே இந்த கமல் சார் திட்டினோடனே மாறினாங்க பாருங்க, போய் நிக்சன்ட்ட வந்து சாரி கேட்கறது, விசித்ரா சாரி கேட்கறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணாங்கல்ல, அந்த மாதிரி இதில் பண்ணல. இதில் அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, எனக்கு ஹேட் இருந்தது, ஐயோ இவ்வளோ ஹேட் வச்சிருக்கீங்களா, நான் இப்போ ஹர்ட்டாக மாற்றிக்கிறேன், நீங்கள் ஹர்ட் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறத மாற்றிக்கிறேன். பட் நான் அந்த இடத்துல இருந்தால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நான் அப்படி பண்ணியிருப்பேன், என்னால் வந்து அவங்ககிட்ட நல்லா பேசியிருப்பேன் அப்படின்றாங்க. சார் அது உங்களுடைய ஒப்பீனியனுங்க, நான் அப்படி கிடையாது அப்படின்ட்டாங்க மாயா. இது முடிஞ்சா? இது போனவுடனே பூர்ணிமா ஒரு கான்வர்சேஷனில் அது சொல்லுது, அன்னபாரதி எவிக்ட் ஆகும்போது தான் இவங்க அழுதுட்டு இருந்தாங்க, போய் அவங்ககிட்ட போய் பை சொன்னாங்களா, அப்போ இவங்களுக்கு மனிதாபிமானம் இல்லைல்ல அப்படின்றாங்க. டேய் லூஸ் மாதிரி பேசுகிறாங்க. ஏன்டா ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டு போகிறதுக்கும் அன்னபாரதி யாருன்னு தெரியாது, அவங்க கூட வந்து ஒயில்டு கார்டு அவ்வளோதான், அதுக்கு போய் ரியாக்ட் பண்ணுறதுக்கு என்னடா சம்பந்தம் அப்படின்ற மாதிரி. இன்னொரு சொம்பு இருக்குது, சொம்பே விஜயவர்மா சொம்பு, அது சொல்லுது, நீங்கள் எல்லாம் விக்ரம் எலிமினேஷன் அப்போ விக்ரம் தானே பார்க்கணும், எதுக்கு நீங்கள் மாயா என்ன பண்ணுறாங்க பார்க்குறீங்க, what is this? நான் பார்த்த வரைக்கும் மாயா வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தாங்க மூஞ்சி வச்சுக்கிட்டு, but she replied something. Vikram வந்து பேசும்போது கட்டி பிடிச்சி ஓகேடா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதில் என்ன தப்பு இருக்குது? ஏன் எல்லாமே வந்து நீங்கள் மாயா அப்படி பண்ணுறாங்கன்னு சொல்கிறீங்க? Why can't you see Maya அப்படின்றான். உன்னை ஓட்டு போட்டு உள்ளே வச்சாங்க பாடுறா, ஒயில்டுக்காரன் வந்தாங்க ரெண்டு பேரும், அனன்யாவும் விஜயவர்மாவும் சில்லறையை சிதற விட்டோம். ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இளவும் பண்ணாமல் வீட்டில் உட்காந்துக்கிட்டு மாயாவுக்கு சொம்படிக்கு தான் நீ வந்தியாடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. பாயிண்ட்டை பேசுகிறா ஒரு பேஸ், அதாவது இவங்களுடைய புத்தி இப்படி தான் இருக்கும் போல தெரியுதுங்க. என்னதான் சொன்னாலும் அர்ச்சனா தயவு செஞ்சு அந்த இடத்துல வந்துருமா, சரியா? நிக்சன் கிட்ட புரிதல் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது, அவன் சொன்னால் புரிஞ்சுக்கிறான் ஓரளவுக்கு. பட் அவன் சொல்கிறது என்னன்னா, மணி அப்புறம் என்ன பண்ணாரு, அது எதுக்கு மணி நீங்கள் நாமினேட் பண்ண மாட்டீங்க, அவன் குரூப்பாக இருக்கனால நீங்கள் பண்ண மாட்டீங்க. அதே மாதிரி நானும் கேட்குறேன்டா, நீ மாயா ஏன் நாமினேட் பண்ண மாட்டேற, நீ குரூப்பாக இருக்கனா நாமினேட் பண்ண மாட்டேற, அவ்வளோதான் மேட்ரு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். உங்களுக்கு.